Kannedhirey Thondrinal.
Sir என்னாச்சு?
ஏய், எங்க அம்மா தான் ஃபோன் பண்ணாங்க. நீ இந்தாங்க சார் பிளேட்டுன்னு வச்சல்ல, அப்போ உன் வாய்ஸ் அவங்களுக்கு கேட்டுருச்சு.
ஐயோ
யார் அந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க.
ஐயோ, நான் தான் பேசினேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்குள்ளே நான் சமாளித்து ஃபோனை கட் பண்ணிட்டேன். சக்தி, ரொம்ப பசிக்குது.
சரிங்க சார்.
பொம்பளை சத்தம் கேட்டுச்சே, என்னன்னு கேட்டா ஆளுங்க லோடு ஏத்திட்டு இருக்காங்க அந்த சத்தம்னு சொல்லி உடனே போனை வேற கட் பண்ணிட்டான். வண்டியில லோடு ஏத்துற வேலைய ஆம்பளைங்க தானே செய்வாங்க, அங்க லேடிஸ்ங்க இருக்க வாய்ப்பே இல்ல. அப்போ சிவா நம்ம கிட்ட பொய் சொல்றான் அப்படின்னா நாம கேட்ட பொம்பளை குரல் நிச்சயமா நர்ஸோட குரலாதான் இருக்கணும். அந்த வேலைக்காரி ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கா, சிவாவும் அங்கதான் இருக்கான். இப்ப நாம வீடியோ கால் பண்ணா எப்படியும் அட்டன் பண்ணி பேசுவான். அந்த வேலைக்காரியோட முகம் எப்படி வெந்து போய் கிடக்குங்கிறத வீடியோ கால்ல கண் குளிர பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பிரியமானவங்க கையில் இப்படி சாப்பிட்றதே தனி சுகந்தான்ல.
இந்தாங்க சார். என்ன சார் போன் அட்டன் பண்ணாம பார்த்துட்டே இருக்கீங்க? யார் சார் போன்ல?
எங்க அம்மா தான் சக்தி, வீடியோ கால் பண்றாங்க.
ஐயோ
திரும்ப ஃபோன் பண்ணுவோம்.
சார், என்ன சார் போன் அட்டன் பண்ணாம அப்படியே பார்த்துட்டே இருக்கீங்க?
அவங்களுக்கு உன் குரல் கேட்டதும் சந்தேகம் வந்துருச்சு. அதனால தான் நான் எங்க இருக்கேன்னு தெரிஞ்சுக்க வீடியோ கால் பண்றாங்க.
இப்போ என்ன பண்றது சார்?
அதான் எனக்கும் ஒன்றும் புரியல சக்தி.
ஏன் போனே எடுக்க மாட்டேங்கிறான்?
சார் அட்டன் பண்ணி பேசுங்க சார், இல்லனா இந்துமதி அம்மாக்கு சந்தேகம் அதிகமாயிடும்.
ம் சரி, நான் போய் பேசிட்டு வந்துடுறேன், நீங்க இரு.
என்னம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே என்கிட்ட பேசுனீங்க, இப்போ திரும்ப எதுக்கு வீடியோ கால் பண்றீங்க?
அது வேற ஒண்ணும் இல்ல சிவா, உன்கிட்ட போன்ல பேசிட்டு சோஃபால உட்கார்ந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டேன். அப்போ உன்னை பத்தி ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. அதான் பதறி அடிச்சுக்கிட்டு உனக்கு உடனே வீடியோ கால் பண்ணிட்டேன்.
நீங்க சந்தேகப்பட்டு தான் வீடியோ கால் பண்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுமா.
சிவா, ஏதோ கம்பெனில லோடு ஏத்திட்டு இருக்காங்கன்னு சொன்ன, ஆனா உனக்கு பின்னால ஏதோ ஹோட்டல் மாதிரி இருக்கு.
உங்க கூட ஃபோன்ல பேசினப்ப நான் கம்பெனியில தான் இருந்தேன். அதுக்கப்புறம் மேனேஜரை பார்த்துக்க சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருந்தேன். பசி தாங்க முடியல, அதான் சாப்பிட்டு போலான்னு இங்கே வந்தேன்.
இந்த மாதிரி லோக்கல் கடைகள்லாம் போய் சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடாதா? எதுக்கு இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போற?
மா, வேற கடை எதுவும் இல்லைம்மா, அதான் இங்கே வந்தேன்.
சரி, சக்தி எதுவும் உனக்கு ஃபோன் பண்ணாளா? சிவா, உன்னதான் கேக்குறேன், அவ உனக்கு ஃபோன் பண்ணாளா?
சக்தி எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண போறா? எதுக்கு என்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்ல, அவ வீட்டை விட்டு போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கே வரல. அதான் உனக்கு எதுவும் ஃபோன் பண்ணி எங்க போயிருக்கேன் என்ன விவரம்னு ஏதாவது சொன்னாலான்னு கேட்டேன், வேற ஒன்னும் இல்ல.
அவ என்கிட்ட எதுவும் சொல்லலை.
சரி சரி, நீ சாப்பிட்டு பத்திரமா கிளம்பி வீட்டுக்கு வந்து சேரு. ம்.
ஆ சரி.
சிவா ஹாஸ்பிட்டலுக்கு போகல அப்படின்னா அந்த வேலன் அவ முகத்துல ஆசிட் அடிச்சுட்டு ஏதோ ஒரு புதர்ல அவளை தூக்கி வீசிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். காலையில அவ போனந்தான் கிடைக்க போகுது. எப்படியோ இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
என்ன சார் ஆச்சு?
சக்தி,
இந்துமதி அம்மா என்ன சொன்னாங்க?
ஒரு வழியாக சமாளிச்சு நான் மட்டும் தான் இருக்கேன்னு அவங்கள நம்ப வச்சுட்டேன். என்ன நீ வெளியே போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு என்கிட்ட கேட்டாங்க. இப்போ உன்னை பற்றின பேச்சு தான் வீட்டில் ஓடிக்கிட்டு இருக்கு.
இந்துமதி அம்மாக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா துருவி துருவி கேள்வி கேட்பாங்க சார். அவங்கள எப்படி சமாளிக்க போறேன்னு தான் தெரியல.
என்ன கூட தான் சந்தேகப்பட்டு வீடியோ கால் பேசினாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசி நம்ப வைக்கலையா? அப்படியே நீ அவங்ககிட்ட பேசி சமாளிச்சிரு. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ருத்ரா அத்தைக்கு உன் மேலே ஆசிட் அடிக்க வந்த விஷயம் மட்டும் தெரியவே வேண்டாம். அப்புறம் அவங்க ரொம்ப பதறி போயிடுவாங்க.
நீங்க சொல்றது சரிதான் சார். ருத்ராமாவுக்கு இந்த விஷயம் தெரியாம மறைக்கிறது தான் நல்லது. எனக்கு இந்துமதி அம்மாவை நினைச்சாதான் பயமா இருக்கு.
ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி சமாளிச்சிரு சக்தி.
எப்படி சார் முடியும் இந்த நேரத்துல?
முடியும் சக்தி.
சரிங்க சார்.
சரி, நான் போய் காசு கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ இரு. ம்.
ஏன் சார் இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தானே வீட்டுக்கு போக போறோம்? இந்துமதி அம்மா சந்தேகப்படுறதுக்கு இதுவே போதுமே சார். அப்புறம் எப்படி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு பொய் சொல்லி சமாளிக்க முடியும்?
ஆமால, இந்த லாஜிக்கை நான் யோசிக்கவே இல்லையே. ஒன்றும் பிரச்சனை இல்லை சக்தி, முதல்ல நீ வீட்டுக்குள்ளே போ. அம்மா கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லி நீ சமாளிச்சிரு. அப்புறம் நான் எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்குள்ளே வரேன், அவ்வளோதான், சிம்பிள். என்ன சொல்கிற?
சரிங்க சார், இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு. சரி வாங்க சார், கிளம்பலாம்.
சைக்கிளை நான் ஓட்டுறேன், என்கிட்ட விடு.
சார், உங்க கையில காயம் இருக்கிறத மறந்துட்டீங்களா? அந்த வலியோட நீங்க எப்படி சைக்கிள் ஓட்ட முடியும்? நான் ஓட்டுறேன் சார், நீங்க வந்து உட்காருங்க.
நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ என் கையில் கட்டு போட்டதும் வலியெல்லாம் போயிடுச்சுன்னு. ஸோ நான் ஓட்டுறேன், நீ உட்கார்.
வேண்டாம் சார், நானே ஓட்டுறேனே.
உங்களை மாதிரியே நாங்களும் சைக்கிளை சூப்பராக ஓட்டுவோமா? நான் ஓட்டி நீ பார்த்தது இல்லையே. இங்கிருந்து கால் மணி நேரத்தில் நான் வீட்டுக்கு போயிடுவேன். சைக்கிள் சும்மா ரோட்ல மிதக்கும் தெரியுமா?
சார், நீங்க என்னதான் வேகமா போனாலும் வீட்டுக்கு போக அரை மணி நேரமாச்சும் ஆகும். அது எப்படி கால் மணி நேரத்துல போக முடியும்?
நான் சொன்ன நேரத்துக்குள்ள எப்படி போறேன்னு மட்டும் பாரு. ம், உக்கார். அங்க இல்ல, முன்னால உக்கார். வா, போலாமா?
போலாம் சார்.
சக்தி, சக்தி,
அவள ஆளை காணோம் ருத்ரா, எங்க போனானே தெரியல.
அவ எங்க போயிருக்க போறா? நீ இங்கதான் எங்கேயாவது இருப்பா.
அவ எங்கேயுமே இல்ல ருத்ரா. அவுட் ஹவுஸ்லயும் போய் பார்த்துட்டேன், அங்கேயும் காணோம்.
என்ன நீ சொல்றீங்க? அவுட் ஹவுஸ்ல கூட ஆள் இல்லையா?
இல்ல,
வழக்கமா இந்த நேரத்துக்கு எனக்கு பால் காய்ச்சி கொடுத்துட்டு என்கிட்ட சொல்லிட்டு தான் அவ தூங்கவே போவா. இன்னைக்கு இவ்ளோ நேரமாகியும் அவ வரலையேன்னு தான் என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்காக வந்தேன். ஆனா நீங்க இப்படி சொல்றீங்க. எங்க போனா அவ?
அவ இந்நேரம் எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்காளோ என்னவோ.
என்ன நீ சொன்னீங்க? சக்தி எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருக்க போறா?
ஐயோ, மனசுக்குள்ள பேசுறோன்னு நினைச்சு ஓப்பனா பேசிட்டோமே. இப்ப இவகிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே.
சொல்லுங்க நீ. சக்தி எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்?
அது அது வேற ஒண்ணும் இல்ல. அவ அப்பா ரத்னத்துக்கு இப்ப எல்லாம் அடிக்கடி நெஞ்சு வலி வருதுல்ல, அப்படி திரும்பவும் அந்த ஆளுக்கு வலி வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கன்னு தகவல் தெரிஞ்சு பாக்குறதுக்கு ஏதாவது போயிருப்பாளோங்கிற அனுமானத்துலதான் அப்படி சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
நீங்க சொல்ற மாதிரி நடந்திருந்தாலும் சக்தி என்கிட்ட சொல்லாம எங்கேயும் போக மாட்டா நீ. அதனால அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல.
அவளை பத்தி தப்பா சொன்னா நீ என் மேல கோவப்படுவேன்னு தான் அப்படி பூசி மழுப்பி சொன்ன. எனக்கு அவ மேல சந்தேகமா இருக்கு ருத்ரா. எங்க போறா எங்க வரான்னு அவளை விசாரிச்சு கண்டிக்கணும். இந்நேரம் வரைக்கும் அவ வீட்டுக்கு வரலனா இத நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவ வயசு பொண்ணு, அவளுக்கு ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயி போச்சுன்னா அப்புறம் அவ அப்பா அம்மாவுக்கு யார் பதில் சொல்றது? இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு ருத்ரா.
காரணம் இல்லாம சக்தி எங்கேயும் போக மாட்டா. கொஞ்சம் பொறுங்க நீ. ஃபோன் பண்ணி என்னன்னு விசாரிக்கிறேன்.
பண்ணு பண்ணு. அவ முகம் வெந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்காங்கிற தகவல் தான் உனக்கு கிடைக்கும்.
ம்.
ஆசிட் அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடப்பான்னு நினைச்சா எந்த சேதாரமும் இல்லாம வந்து நிக்கிறா.
என்னத்த இது? நம்ம நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல.
நானும் அந்த அதிர்ச்சியில தான் இருக்கேன் அனிதா.
வா சக்தி, எங்க போயிட்டு வர சக்தி?
இவ்ளோ நேரம் கழிச்சு வரவ எங்க போயிருப்பா ருத்ரா? கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நேரம் காலம் தெரியாம ஊர் சுத்திட்டு வரா. எல்லாம் இவளுக்கு நீ குடுக்கற இடம்தான்.
சொல்லு சக்தி, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
என்ன மன்னிச்சிருங்கம்மா, நடந்த உண்மையை சொன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால நான் உங்ககிட்ட பொய் தான் சொல்ல போறேன்.
பாத்தியா ருத்ரா, நீயும் கேட்டுக்கிட்டே இருக்க, அதுக்கு அவ பதில் சொல்றாளான்னு பாரு.
மம்மி நம்புற மாதிரி என்ன பொய் சொல்லான்னு யோசிச்சுட்டு இருக்கா அத்த. மம்மி, நைட்ல இவ்ளோ நேரம் வெளியே போயிட்டு வரானா, இதுல என்னமோ ஒரு உள்குத்து இருக்கு. இவ விஷயத்துல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது.
அவளை எதுவுமே சொல்ல விடாம நீங்களே அனுமானத்துல பேசிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? கொஞ்சம் ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. சொல்லு சக்தி, எங்கம்மா போயிட்டு வர?
கோயிலுக்கு போயிருந்தம்மா.
கோவிலுக்கா?
ஆமாங்கம்மா.
ஏய், யார்கிட்ட கதை விடுற? இவ்ளோ நேரம் வரைக்கும் எந்த கோவில் திறந்து வச்சிருக்காங்க நீ போய் ஸ்பெஷலா சாமி கும்பிடுறதுக்கு?
அம்மா, இன்னைக்கு திருக்கழுக்குன்ற முருகன் கோயில்ல விசேஷங்கம்மா. நைட்டு 12 மணி வரைக்கும் அங்க சிறப்பு பூஜை நடக்கும். அதுக்கு தான் போயிருந்தேன்.
திருக்கழுக்குன்றம் எவ்வளவு தூரம் இருக்கு? நீ மட்டும் அங்க தனியாவா போயிருந்த?
இல்லம்மா, எங்க அம்மாவை தான் கூட கூட்டிட்டு போயிருந்தேன். அவங்க அந்த கோயிலுக்கு காணிக்க போடுறதா வேண்டியிருந்தாங்களாம். அதனால என்னையும் கூப்பிட்டாங்க. அதான் போயிட்டு வந்தேன்.
அப்படின்னா எனக்கு நீ ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டு போயிருக்கலாமே. இவ்ளோ நேரம் நீ வரலனதும் என்னமோ ஏதோன்னு பதற வேண்டியிருக்குல்ல.
ஆஃபீஸ்ல நீங்க முக்கியமான மீட்டிங்ல இருப்பீங்க. அப்ப உங்களுக்கு ஃபோன் பண்ணா தொந்தரவா இருக்கும் தான் நான் பண்ணலம்மா. போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம் தான் நினைச்சேன். அங்க நிறைய கூட்டம் இருந்ததுனால தரிசனம் முடிச்சிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுமா.
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ற, ஆனா உன் நெத்தியில குங்குமம் திருநீர் எதுவும் இல்லையே.
அம்மா, அது வந்து கோயிலுக்கு போயிட்டு லேட் ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் வேக வேகமா நடந்து வந்தேனா, அதனால வேர்வையில அழிஞ்சிருச்சுமா.
ருத்ரா, எனக்கு இவ சொல்றதுல சுத்தமா நம்பிக்கையே இல்ல. இவ அம்மா கூப்பிட்டு தானே கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றா. சீதாக்கு ஃபோன் பண்ணி கேளு, இவ சொல்றது உண்மையா பொய்யான்னு அப்ப தெரிஞ்சிரும்.
என்ன மம்மி யோசிக்கிறீங்க? அத்தை சொல்ற மாதிரி இவ அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விசாரிங்க.
நீங்க சொல்ற மாதிரி சீதாவுக்கு ஃபோன் பண்ணி நான் விசாரிச்சா நானும் சக்திய சந்தேகப்படுற மாதிரி ஆயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. சக்தி என்கிட்ட பொய் சொல்ல மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்னத்த எல்லாரும் தூங்கிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா முழிச்சிட்டு இருக்கீங்க.
வா சிவா. சக்தி இப்பதான் வீட்டுக்கு வந்தா சிவா. அதான் எங்க போயிட்டு வந்தான்னு விசாரிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, அப்படியாத்த? என்ன சக்தி, எங்க போயிருந்த?
முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் சார்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம்தான். கோயிலில் உனக்கு மட்டும் வேண்டிக்கிட்டியா இல்லை எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கிட்டியா?
எல்லாருக்காகவும் தான் வேண்டிக்கிட்டேன்.
நீ உனக்காக வேண்டிக்கிறத விட எங்களுக்காகத்தான் நிறையா வேண்டிப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். சும்மா ஒரு ஃபன்னுக்காக தான் கேட்டேன்.
சரி, நீ எங்க போயிருந்த சிவா? நீ ஏன் இவ்ளோ லேட்டா வர?
நம்ம கொடவுனில் இருந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் லோட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரேன்.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
ஏதோ ஒரு ரோட்டு கடையில சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கான்.
சிவா அங்கதான் சாப்பிட்டான்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அண்ணி?
நான் எங்கே இருக்கேன்னு கேட்டு அம்மா வீடியோ கால் பண்ணாங்க அத்தை. அப்போ நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அதான்.
சிவா, சிவா, உன் சட்டையில என்ன ரத்தக்கரை இருக்கு? காட்டு.
சிவா,
ரத்தக்கரியா?
ஆமா மம்மி, இங்க பாருங்க.
அத்தை,
சிவா,
டே சிவா, என்னடா எப்படி ஆச்சு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சின்ன காயம்தான்.
ஒண்ணு பண்ணாமதான் சட்டையில ரத்தக்கரை இருக்கா? உனக்கு கையில அடிபட்டிருக்கு, நீ மறைக்கிற. எங்க சட்டை மேல தூக்கு, காட்டு.
அம்மா அம்மா சின்ன காயம்தான் சொல்கிறேன்ல.
விடு, நான் பாக்குறேன்.
ஐயோ சின்ன காயந்தாம்மா.
சின்ன காயமோ பெரிய காயமோ பாக்கணும்னு சொல்றல, காட்டு. பாரு ருத்ரா, கையில அடிபட்டிருக்கு, காட்டுன்னு சொன்னா காட்ட மாட்டேங்கிறான்.
சிவா, காயம் தானே பட்டிருக்கு, அதுல மறைக்க என்ன இருக்கு? காட்டுப்பா.
என்ன சிவா, என்ன யோசிக்கிற? கைய காட்டு.
இந்நேரம் சக்தியோட தாவணி கையில் இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் மெடிக்கல் ஷாப்பில் கட்டு போட்டு வந்தேன்.
கையில கட்டு போட்டிருக்கு, என்னாச்சு சிவா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சின்னதாக அடிபட்டுருச்சு.
எப்படி அடிபட்டுச்சு?
இல்லத்த, ஹோட்டலில் சாப்பிட்டு காரில் வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில் கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அப்போ அந்த வழியாக ஒருத்தர் பைக்கில் வந்தார். அவர்கிட்ட பைக்கில் லிஃப்ட் கேட்டு வந்துட்டு இருந்தப்ப திடீர்னு ஒரு பள்ளத்தில் இறங்கி ஸ்கிட் ஆயிடுச்சு. அதில் தான் நானும் அவரும் கீழே விழுந்துட்டோம். விழுந்ததில் தான் கையில் மட்டும் அடிபட்டுருச்சு. அவ்வளோதான் அத்தை, வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கு சிவா பைக்ல எல்லாம் போற? கேபாவது புக் பண்ணி வந்திருக்க வேண்டியதுதானே சிவா?
அந்த நேரத்தில் ஒரு பைக்கார் வந்துட்டார், அதான் அவர் கூட வந்தேன். பட் இப்படிலாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
நம்ம குடும்பத்துல ஒண்ணு மாத்தி ஒண்ணு தப்பாவே நடந்துட்டு இருக்கு. அண்ணி, நாளைக்கு நம்ம ஜோசியரை வர சொல்லுங்க. என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனிதா, நீ சிவாவை கூட்டிட்டு போ. போ, ரெஸ்ட் எடு.
வா சிவா.
ம்.
நீ நல்லா பொய் சொல்ல கத்துக்கிட்ட சிவா. என்னோட அனுமானம் சரியா இருந்தா நீ தான் சக்தி மேல ஆசிட் அடிக்க வந்தவன அடிச்சு போட்டிருப்ப. அப்பதான் உனக்கு கையில அடிபட்டிருக்கும். எல்லா உண்மையும் தெரிஞ்சும் ருத்ரா கிட்ட எதையுமே சொல்ல முடியாம போச்சு.